திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் பிரதோஷம் என்றால் என்ன, இந்த பிரதோஷ நேரம் எவ்வாறு கணக்கிடப்படுது என்பதை தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷம் என்பது சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபட உகந்ததாக கருதப்படக்கூடிய மிக முக்கியமான காலமாகும். புராண கதைப்படி செல்வத்திற்காகவும் நீண்ட ஆயுள் வேண்டியும் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைகிறாங்க. அப்பொழுது ஆலகால விஷம் வெளிப்படுது. அதற்கு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானை தங்களை காக்கும்படி வேண்டி நிற்கிறாங்க. கருணாமூர்த்தியா சிவபெருமான் கருணை பண்றார். உலக உய்ய விஷத்தை உண்டு விடுறார். அந்த விஷம் வயிற்றில் அடையாமல் இருக்க அருகிலிருந்த பார்வதி தேவி சிவபெருமானை கழுத்து இறுக பிடிச்சிடுறாங்க. இந்த அழகால விஷமானது கழுத்திலே நின்றுடுது, கண்டத்திலே. நீலகண்டனாக கருணை பண்ண அந்த காலமே பிரதோஷ காலமாக நம்ம வணங்குறோம். இந்த பிரதோஷ நேரம் எவ்வாறு கணக்கிடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நாலு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலம். இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னா, திரியோதசி திதியில சூரிய மறைவிற்கு முன்னே மூன்றே முக்கால் நாளிகையும் மறைந்ததற்கு அப்பால் மூன்றே முக்கால் நாளிகையும் ஆக ஏழரை நாளிகை தான் பிரதோஷ காலமாக கணக்கிடப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நந்தியபெருமானுக்கு முதல்ல அபிஷேகம் நடக்கும், பிற்பாடு தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். காரணம், அந்நாளில் சிவபெருமான் நந்தியபெருமான் தலைமத்தில நடனமாடுவதாகவும் எல்லா உலக உயிர்களுக்கு சிவதரிசனம் செய்விப்பதாகவும் கருதப்படுது. அதனாலே.